வணக்கம் நண்பர்களே, முக்கியமான 3 டாபிக்ஸை இந்த பதிவில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அமலாக்கத்துறை இப்போ டாஸ்மாக் தொடர்பாக ரைடு நடத்திட்டு இருக்காங்களா, ஆகாஷ் பாஸ்கரனு, ரத்தீஸு இவங்கெல்லாம் எங்கே அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பக்கம் தேடுதல் வேட்டை நடந்துக்கு இருக்கு. இந்த சூழலில் தான் உச்சநீதிமன்றம் அமலாக்கத்துறையுடைய விசாரணைக்கு இடைக்கால தடை விதிச்சாங்க. ஆகா சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு திமுகவினர் நேற்றுலேருந்து குதிச்சுக்கு இருக்காங்க. பாஜக என்ன விளக்கம் கொடுக்குறாங்கன்னா, இது நிரந்தர தடை கிடையாது, இடைக்கால தடை, பதில் மனுவை தாக்கல் செய்யுங்க அப்படின்னு இடிக்கு உத்தரவு பிறப்பிச்சு இடைக்கால தடை விதிச்சிருக்காங்க நீதிபதிகள். பதில் மனு தாக்கல் செய்த பிறகு இந்த தடை விலக்கப்படும், மறுபடியும் இடி விசாரணையை தொடங்குவாங்க, விசாரணை நடத்துவாங்க துருவி துருவி அப்படின்னு பாஜக நம்பிக்கை தெரிவிக்கிறாங்க. இதெல்லாம் நம்ம நேற்று பார்த்துட்டோம். இப்போ பாஜகவினர் மற்றும் அதிமுகவினர் ஒரு பரபரப்பான வீடியோவை வெளியிட்டு கேள்வி எழுப்புறாங்க. அமலாக்கத்துறை போக்குவரத்து துறையில அமைச்சராக இருக்கும்போது வேலை வாங்கி தருவதாக கூறி மோசடி பண்ணாரு அப்படின்னு செந்தில் பாலாஜிக்கு எதிராக ஒரு வழக்கு நடந்துச்சுல, அதுல தான் செந்தில் பாலாஜி அவர்கள் கிட்டத்தட்ட ஒரு வருடத்துக்கு மேலாக சிறையில் வந்து இருந்தார். ஃபர்ஸ்ட் அமலாக்கத்துறை செந்தில் பாலாஜி வீட்டை சோதனை செய்து கைது செய்ய முற்படும் போது திடீர்னு பார்த்தீங்கன்னா நெஞ்சு வலி அப்படின்னு சொல்லிட்டு செந்தில் பாலாஜி ஹாஸ்பிட்டல் போய் வந்து அட்மிட் ஆனாரா. அப்ப செந்தில் பாலாஜி அவர்களை மருத்துவமனையில வந்து முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் சந்திச்சாரு. அடுத்து உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சந்திச்சாரு. உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வரும்போது அவர் கூடயே ஆகாஷ் பாஸ்கரன் வந்திருக்காரு. இப்ப இடி ஆகாஷ் பாஸ்கரனை தேடிட்டு இருக்காங்களே, அந்த ஆகாஷ் பாஸ்கரனை செந்தில் பாலாஜி முடியல அப்படின்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆனப்ப உதயநிதி ஸ்டாலினோட ஆகாஷ் பாஸ்கரன் வந்திருக்காரு. மேலும் பாஜகவினர் என்ன சொல்றாங்கன்னா, உதயநிதி ஸ்டாலினோடு வந்த ஆகாஷ் பாஸ்கரனுக்கு அமலாக்கத்துறை காவல்துறை வந்து அனுமதி கொடுக்கல, உள்ள வர்றதுக்கு செந்தில் பாலாஜி சந்திக்கிறதுக்கெல்லாம் அனுமதி கொடுக்கல. அந்த நேரத்தில் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் காவல்துறையோடு பேசி ஆர்கியூமெண்ட் பண்ணி பிறகு ஆகாஷ் பாஸ்கரனுக்கு அனுமதி கிடைச்சிச்சு. அப்போ இந்த டாட்ஸ் எல்லாத்தையும் இடி விசாரணை நடத்தும் போது சேர்த்துக்கணும், இந்த டவுட்ஸ் எல்லாத்தையும் கேட்டு கிளியர் பண்ணிக்கணும், பெரிய நெட்வொர்க்கே இருக்கு இதுக்கு பின்னாடி. இடிக்கு அனுமதி மறுபடியும் கிடைச்சதுக்கப்புறம் ஒருத்தர் விடாம இடி வந்து விசாரணை வளையத்துக்குள்ள கொண்டு வந்து யாரெல்லாம் பின்னாடி இருக்காங்களோ அவங்க எல்லாத்தையும் கைது பண்ணணும் அப்படின்னு பாஜகவினர் கருத்துக்களை பதிவிட இப்ப திமுக பாஜக இடையே பெரிய டிபேட் நடக்குது. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம், நம்மளுடைய தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல் இருக்கார்ல, அவர் நெக்ஸ்ட் வீக் பாத்தீங்க அப்படின்னா ரஷ்யா வந்து போறாராம். எதுக்காக அப்படின்னா S-400 defence system இருக்குல்ல, அது டெலிவரி ஆகிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும் போல. ஸோ அதனால அஜித் தோவல் அவர்கள் ரஷ்யாவுக்கே நேரடியாக போய் தாமதப்படுத்த வேண்டாம், விரைவாக எங்களுக்கு அந்த S-400 வேணும், இயர்லியாக வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை பேசி முடிப்பதற்காக நம்மளுடைய அஜித் தோவல் ரஷ்யா போறாரு. 2018 பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள் மற்றும் புத்தின் அவர்கள் இடையே டீலிங் அக்ரிமெண்ட் வந்து சைன் ஆகுது. 5 S-400 Russia கிட்டேருந்து வாங்க அக்ரிமெண்ட் வந்து சைன் ஆயிருக்கு. அதில் 3 S-400 system வந்து இந்தியாவுக்கு வந்துருச்சு, இந்தியாவில் ஆப்ரேஷனில் இருக்குது. பேலன்ஸ் 2 இருக்குது பார்த்தீங்களா, அது 2025 வருவதாக இருந்தது. ஆனால் சில டிலே காரணமாக, தவிர்க்க முடியாத காரணங்களின் அடிப்படையில் இடையில கோவிட் வேற வந்துருச்சா, இதன் காரணமாக 2026 அதனுடைய டெலிவரி இருக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு. இந்த சூழலில் தான் அஜித் தோவல் அவர்கள் ரஷ்யா போய் 2026 வரைக்கும் இழுக்க வேண்டாம், 2025 லாஸ்ட்டுக்குள்ள அதை கொடுக்க பாருங்க அப்படின்னு நேரடியாக பேசுவதற்காக அஜித் தோவல் போறாராம். இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? ஹோம் மினிஸ்டர் அமித்ஷா இருக்கார் பார்த்தீங்களா, அவர் சிறப்பான தரமான சம்பவங்களை பண்ணிட்டு இருக்காருங்க. நக்சலைட்டுகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய ஆபரேஷன்ல நம்மளுடைய பாதுகாப்பு படை தீவிரமாக களமிறங்கி பல சம்பவங்களை பண்ணிட்டு இருக்காங்க. போன வாரமெல்லாம் பார்த்தீங்கன்னா கர்ரேகுட்டா மலைப்பகுதியில் நடந்த ஆபரேஷன்ல ஏராளமான நக்சலைட்டுகள் சுட்டு கொல்லப்பட்டாங்க. இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா எங்க ஆனந்தபூர் இருக்கு பார்த்தீங்களா, சாரி நாராயண்பூரில் இருக்கக்கூடிய, அது எங்க இருக்குன்னா சத்தீஸ்கர் மாநிலத்தில் இருக்கக்கூடிய சில பகுதி, நாராயண்பூர் அப்படிங்கிற மாவட்டம். அங்கே நக்சலைட்டுகளுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கு. அவங்களுக்கு எதிராக ஒரு ஆபரேஷனை நடத்தியிருக்காங்க. 27 நக்சலைட்டுகள் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்காங்க. 50க்கும் மேற்பட்டோர் கைது செய்யப்பட்டிருக்காங்க. 84 நக்சலைட்டுகள் சரண்டர் ஆயிருக்காங்க. நேற்று கூட சொல்லியிருந்தேன். சுட்டுக் கொல்லப்பட்ட 27 நக்சலைட்டுகள்ல பசவராஜ் அப்படிங்கிறன்னு ஒருத்தன், அவன் தான் இந்த நக்சல் மூவ்மெண்ட்டுக்கான பேக் போன் அப்படின்னு தெரிய வந்திருக்கு. இப்போ விஷயம் என்ன தெரியுமா, நக்சலைட்டுகளை டோட்டலாக முடிக்கிறதுக்கு டெட்லைன்லாம் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. எப்போ தெரியுமா? 2026 மார்ச் 31ஆம் தேதிக்குள்ள இந்தியாவில் டோட்டலாக நக்சலைட்டுகள் அப்படிங்கிறவங்க இருக்கவே மாட்டாங்க, 1% நக்சல் மூவ்மெண்ட் கூட இருக்காது அப்படின்னு அமித்ஷா உறுதி அளிச்சிருக்காரு. இப்போ விஷயம் என்னன்னா, அமித்ஷா ஹோம் மினிஸ்டராக வருவதற்கு முன் இந்தியாவில் நக்சல்களுடைய மூவ்மெண்ட் எங்கெல்லாம் அதிகமாக இருந்துச்சு, அமித்ஷா ஹோம் மினிஸ்டர் ஆனதுக்கப்புறம் பல ஆப்ரேஷனை அவர் நடத்தியிருக்காரு நக்சல்களுக்கு எதிராக. இந்த பல ஆப்ரேஷன்களுக்கு பிறகு நக்சல் மூவ்மெண்ட் எவ்வளவு குறைக்கப்பட்டிருக்கு இந்தியாவில் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மேப் வந்து வெளிவந்திருக்கு. அமித்ஷாவுக்கு முன் நக்சல் மூவ்மெண்ட் இந்தியாவில் எவ்வளவு இருக்கு பாருங்க. ஆந்திரா, தெலுங்கானா, ஒடிசா, சத்தீஸ்கர், ஜார்க்கண்டு, பீகார், இதில் பல பகுதிகள் ஆல்மோஸ்ட் எல்லா இடங்கள்லையும் நக்சல் மூவ்மெண்ட் இருந்திருக்கு. ஆனால் அமித்ஷாவுடைய வருகைக்கு பிறகு, நம்ம பாதுகாப்பு படையுடைய பல ஆப்ரேஷனுக்கு பிறகு வெகுவாக குறைக்கப்பட்டிருக்கு நக்சலிசம். 2026 மார்ச் 31க்குள்ள இருக்கக்கூடிய மிச்சம் சொச்சமும் மொத்தமாக வேரோடும் வேரடி மண்ணோடும் அகற்றப்படும் அப்படிங்கிற ஒரு பெரிய நம்பிக்கை இருக்கு. அமித்ஷா அவர்களுக்கு பாராட்டுகள் குவிந்து வருது. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நன்றி. ஜெய் ஹிந்த்.